என் செல்ல குழந்தையே, இன்று இரவு, அதாவது இந்த பஞ்சமி இரவில் என்னை கண்டால் உடனே என்னை தொட்டுவிடு. பிள்ளையே, நாளை மங்கள வெள்ளிக்கிழமையில் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மனம் விரும்புகின்ற நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. அதை யார் நடத்தி கொடுக்க போகிறார், எதற்காக நடத்தி கொடுக்க போகிறார் என்பதையும் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமாக நீ என்னவெல்லாமோ செய்து பார்த்து கொண்டிருக்கின்றாய். என்றாவது நாம் இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பார்த்து விடவோ மாட்டோமோ என்பதை விட சுற்றி இருக்கின்ற துரோகங்களை எல்லாம் எப்போது விலகும் என்று நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த துரோகத்தை விட உன்னை சுற்றி இருக்கின்ற சில நல்ல உறவுகளையும் நீ கண்டுகொள்ளாமல் தான் விட்டு விட்டாய். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம் நமக்கு யாரும் இல்லை என்று. ஆனால் உன் மீது உண்மையான அன்பு கொண்டு உன்னை தேடி வருகின்ற சில உறவுகளும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றது. அவர்களை நீ கண்டுகொள்ளாமல் உதறிவிட்டாய் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் உண்மை தோற்கடிக்கத்தானே செய்யும், பொய்மை முதலில் வெற்றி பெறும். ஆனால் கடைசியில் இல்லை என்னாலும் உனக்கு நிச்சயமாக நீ கேட்ட நன்மையை உனக்கு கொடுக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக உண்மை ஒரு நாள் ஜெபிக்கும் என்பதையும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, நாம் யாருடைய மனதை காயப்படுத்தினோமோ, யார் உண்மையானவர்கள் என்றால் நிச்சயமாக அம்மா சொல்வதை கவனமாக கேள். என் குழந்தையே, வாழ்க்கையில் உனக்கு நாம் எந்த ஒரு தவறும் செய்யாமலேயே நமக்கு கஷ்டம் வருகிறதே என்ற எண்ணம் வருகின்றதல்லவா? நாம் அவர்களை எதையாவதுமே நினைக்காத போது கூட நமக்கு மட்டும் ஏன் வேதனை வருகிறது என்று யோசிக்கின்றாய் அல்லவா? உன் மனதிற்குள் நீ ஒரு நல்லவரை தவறாக நினைத்து விட்டாய் என்றாலும் கூட உனக்கு கஷ்டங்கள் வந்து செய்யும். ஏன் தெரியுமா? தவறு செய்யாமல் அந்த அவபெயரை நீ ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக அவர்கள் படுகின்ற வேதனைக்கெல்லாம் உனக்கு புரியும். அதுபோலதான் தவறே செய்யாத ஒருவரை நீ இந்த வாழ்க்கையில் வேண்டுமென்றே காயப்படுத்த நினைத்தாலோ அல்லது உனக்கு தெரியாமலேயே நீ காயப்படுத்த நினைத்தால் நிச்சயமாக அது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை வேதனைப்படுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உன்னை எந்த திசையை நோக்கி அழைத்து செல்லும். நீ வாழ வேண்டும் என்று நினைப்பது உன்னுடைய உரிமை. அதனால் அதை சரியாக செய்து கொண்டே இரு.
சுற்றி இருப்பவர்களை நினைத்து நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று தெரியாமல் யாரையும் எப்போதும் எந்த ஒரு குறைவும் சொல்லிவிடாதே. இப்படி நீ தெரியாத ஒரு வார்த்தையினால்தான் உன்னோடு இருக்க வேண்டிய ஒரு உண்மையான உறவு உன்னை விட்டு விலகி நின்றது. நிச்சயமாக நாளை விடியலில் இந்த உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று வரத்தான் போகின்றது. காலமும் எப்படி எல்லாமே வாழ்க்கை நகர்ந்திருக்க வேண்டியது. நீ எங்கேயோ இந்த வாழ்க்கையை துளைத்து விட்டாய் அல்லவா? இனிமேலும் துளைத்து விடாதே. இனிமேலும் இந்த விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளாமல் என் பிள்ளை இருந்து விடாதே. மீதம் இருக்கின்ற நாட்களாவது இந்த உறவின் அன்பினை உணர்ந்து கொண்டு மீண்டும் அதனை தொடர உனக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றது. இந்த வாய்ப்பை என் குழந்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். இந்த வராகி நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உன் மனதில் ஓரத்தில் ஒளி வலியும் வேதனையும் எப்போது இருக்கிறது. அந்த வலிகளும் வேதனைகளும் தான் உன்னை அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க விடாமல் தடுத்து நிறுத்துகின்றது. இதை இப்படியே விட்டுவிட முடியாது. இதை இப்படியே கடந்து விட முடியாது. நீ எப்படியாவதிலிருந்து உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை கண்டுகொள்ள வேண்டும். உனக்கென இருக்கின்ற இந்த சந்தோஷங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ மீட்டெடுக்க வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்காக நான் கொடுக்க நினைத்த எல்லா மன மகிழ்ச்சியான விஷயங்களை எல்லாம் சந்தோஷங்களை எல்லாம் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் போதும். அம்மா சொல்வது என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரியும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, எந்த காலத்திலும் உன்னுடைய கஷ்டங்களை நான் வரவேற்றது கிடையாது. ஆனால் இந்த கஷ்டங்கள் தான் உனக்கு நல்ல பாதையை உருவாக்கி கொடுக்கும். அப்படி என்றால் அதை நிச்சயமாக அனுபவிக்கத்தானே வேண்டும். இந்த வாழ்க்கை தான் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்றால் அதை நிச்சயமாக நீ கவனமாக இருக்க வேண்டும். அதனால் எதையும் நினைத்து வருத்தப்படாமல் உன்னை எல்லா விஷயங்களுமே ஏதோ ஒரு வகையில் உன் வாழ்க்கையில் உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டு உன்னுடைய மகிழ்ச்சியை எந்த நேரத்திலும் நீ தெளிவாக தேடிக்கொண்டே இரு. உனக்கு அதை கொடுக்க நான் தயாராகிவிட்டேன் என்பதுதான் உண்மை. எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று என் பிள்ளை நினைக்கின்றனோ அதை பெறக்கூடிய சரியான தருணம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. எல்லையற்ற மகிழ்ச்சியை நிச்சயமாக அனுபவிப்பாய். உனக்கு கிடைக்காத பல நல்ல விஷயங்கள் இனிமேல் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, அம்மா இந்த இரவில் உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றிற்கும் என் பிள்ளை உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வு கிடைக்கும். எதையும் அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் அது உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மன தெளிவை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னால் முடியாத காரியம் என்று ஏதாவது ஒன்று இருக்கின்றதா என்று நீ புரிந்து கொண்டாய் கேட்பாய், ஆனால் நிச்சயமாக இல்லை. நீ நினைத்து விட்டால் உன்னால் அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நடத்த முடியும். நீ நினைத்து விட்டால் அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் பெற முடியும். அதற்கு இந்த வராகி எப்பேற்பட்ட விஷயங்களையும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளுமே உனக்காக இருப்பேன் என்பதை நான் உறுதியாக கூறுகின்றேன். இப்படியெல்லாம் சொல்வதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? அப்படியாவது என் பிள்ளை அம்மாவின் துணை கொண்டு உன் வாழ்க்கையின் வெற்றி கொள்ள மாட்டாயா? எந்த சூழ்நிலையிலும் தவறி விழாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை நன்மைகளை தொடுவதற்கு நீ முன்னேற மாட்டாயா என்பதற்காக நீ அதையும் தாண்டிதான் இப்படிதான் இருப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பாயானால் அதன் பிறகு நானும் உன்னை கைவிரிக்க வேண்டிய நிலை வந்துவிடும். இதுவெல்லாம் இப்போது உனக்கு கிடைக்கின்ற பாடல்கள். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உன்னை நன்மையை என்னவென்று காண்பித்து கொடுக்க உனக்கு உதவி செய்யும். உனக்கு சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நல்ல விதமான நன்மைகளை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னை ஆட்டி படைத்த பல சூழ்நிலைகளில் இருந்து உன்னை நிச்சயமாக மீட்டெடுத்துவிடும். நம்பிக்கையோடு என்ன வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு உணர்வு உனக்குள் இருந்துவிட்டால் போதும். தெய்வத்திடமிருந்து கிடைப்பது எப்போதும் உன்னை தாண்டிதான் செல்ல முடியும். இந்த சோதனை காலம் இதுவெல்லாம் கடந்து வாழ நீ எப்போதோ தயாராகிவிட்டாய் என்பது எனக்கு தெரியும் அல்லவா? ஆனாலும் மனதில் தோன்றுகின்ற ஒரு சில தயக்கங்கள் உன்னை அதை செய்ய விடாமல் நிச்சயமாக தடுக்கின்றது. நான் உனக்கு காட்டப்போகின்ற உண்மையான உறவு நிச்சயமாக இதுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் உனக்கு மன நிறைவான விஷயங்கள் எல்லாம், நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு தீர்வை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய நாட்கள் உன் வாழ்க்கையின் உச்சத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதை உணர்ந்து கொண்டால் போதும். நாளை மங்கள வெள்ளி விடியலானது என் பிள்ளை இருக்கும் நிச்சயமான அத்தனை தெய்வங்களின் ஆசிகளும் உன் வாழ்க்கை நிலைத்திருக்கும் என்பதை உணர்ந்து உன் மன மகிழ்ச்சியாக தயாராக இரு. என்றும் நான் இருந்து கொடுக்கும் இருப்பதை வேண்டுமென்று மட்டும் சொல்லிவிடாதே. எல்லோருக்கும் கிடைக்காத சில விஷயங்கள் உனக்கு நாளை விடியலில் நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது.
நீ எங்கிருந்தாலும் அதை பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதை புரிந்து கொண்டால் போதும். உன்னால் முடியாது என்று ஒரு செயலை உன் வாழ்க்கையில் இல்லை. அதனால் நடப்பதெல்லாம் நன்மைக்கு தான் என்பதை உணர்ந்து வெற்றியை நடைபோடு. துணையாக ஒரு துணையாக உன் வராகி அம்மா நான் உன்னோடு இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைக்கும்.